சென்னை ஒய்எம்சிஏ மைதானத்தில் நேற்று கோலாகலமாக தொடங்கிய நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சிக்கு போயிருந்தேன். அதனோட வலது பக்கத்தில் பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசின் கைத்திறத் தொழில்கள் கழகம் தனியாக அரங்கு அமைச்சிருந்தது. தமிழ்நாடு கைவினை கலைஞர்கள் செய்து வைத்த சிற்பங்கள் அத்தனையும் இங்கே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. விற்பனைக்கும் கிடைக்கிது. இது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையில் செய்த அந்த பொம்மலாட்ட பொம்மைகள் இது. பாருங்கள், ஆடும்போது அதனோட தலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் இதை பார்த்து ரசித்தாங்க. இங்கே கல்லால் செய்யப்பட்ட ஒரு சிலையை பார்க்குறோம். இது இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. இது ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு குட்டி தேர். இதுக்குள்ளே நீங்கள் விக்கிரகத்தை வச்சு வழிபடலாம். இப்போ நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போனதுமே நம்ம இடது பக்கம் நம்ம வரவேற்பது தஞ்சாவூர் பாணியிலான ஓவியங்கள் தான். இது தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகழகாக ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப வண்ணமயமாகவும் அழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. விற்பனைக்கும் இங்கே கிடைக்கிது. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை. அடுத்து சிலைகள், சுவாமி சிலைகள் ரொம்ப குட்டியாக இருந்து பெரிய அளவுலேயும் இங்கே கிடைக்கும். இது சுவாமி மலை சிலைகள்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போது அப்படியே பூஜைக்கான பாத்திரங்கள், இந்த விருதுக்கான கேடயங்கள் எல்லாம் இவங்க செஞ்சு தராங்க. அதுக்கப்புறம் ஒரு விளக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா. அதுக்கடுத்து வந்தோம்னா அந்த மரத்தால் செய்யப்பட்ட சிற்பங்கள். அங்கே நீங்கள் பார்க்குறது தசாவதாரம், கிருஷ்ணனோட தசாவதாரம். அதுவும் செதுக்குனது மட்டுமின்றி வண்ணங்கள் பூசி வச்சுருக்காங்க. இங்கே உள்ளே இருக்கிறது எல்லாமே மரத்தால் செய்யப்பட்டது. யானைகள், அப்புறம் மயில், அதெல்லாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மரத்தால் செய்யப்பட்டது சிற்பங்கள், இந்த யாழி அது இதுன்னு இருக்கும். இங்கே தட்டு, சாம்பிராணி, இது இதுவும் அந்த மரத்தால் செய்யப்பட்டது தான். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்படியே உள்ளே பார்த்தோன்னா ஒரு சிற்பக்கூடமே நம்மளை வரவேற்குது. புத்தர், இதெல்லாம் மரத்தால் செய்யப்பட்டது. இங்கே ஒரு விளக்குகள் நல்லா வரிசையாக வச்சுருந்தாங்க. இடது பக்கம் அப்படியே திரும்பணுன்னா சரவிளக்கு, யானையால் யானையின் தும்பிக்கையில் ஒரு சரவிளக்கு தொங்குது. இந்த யானையை வந்து மூன்று அன்னப்பறவைகள் தாங்குற மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே ஒரு தஞ்சாவூர் பெயிண்டிங், கிருஷ்ணனும் ராதையும் இருக்கிற மாதிரி ரொம்ப அருமையாக இருந்தது பார்க்க. பாருங்கள், வண்ணமே நம்மளை கவரும் அது. அப்படியே கீழே இரண்டு விளக்கு, குத்து விளக்கு, ஒரு மரத்தால் செய்யப்பட்ட கிருஷ்ணனோட சிற்பம், புடைப்பு சிற்பம், ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருந்தாங்க.
இந்த பக்கம்லாம் சிலைகள், பஞ்சலோக சிலைகள். இதுவும் விற்பனைக்கு கிடைக்கிது. ஒவ்வொரு சிலையும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து அதுக்கு மேலே கிடைக்கிது. ஒன்றரை லட்சம், ஒன்றே முக்கால் லட்சம்லாம் நான் பார்த்தேன். இது தஞ்சாவூர் பெயிண்டிங்கு. இது இதுவும் மரத்தால் செய்யப்பட்ட நல்ல ஃப்ரேம் பாருங்கள், அற்புதமாக இருக்குது. தஞ்சாவூர் பெயிண்டிங் இது. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிவன் வந்து யமனை தண்டிக்க வர மாதிரி, அவன் என்னோடய பக்தனை வந்து நீ உயிரெடுக்க வந்தியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனோட சிவனோட அந்த கோபத்தை இந்த கண்ணில் அற்புதமாக செதுக்கியிருப்பாங்க. யமனோட பயத்தையும் அதில் செதுக்கியிருப்பாங்க. இதுதான் அவரோட கோபம். ரொம்ப பிரமாதமாக இருந்தது பார்க்க. இப்போது நீங்கள் யமனோட பயத்தை பார்க்கலாம். பாருங்கள் எந்த மாதிரி காமிக்கிறார் பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஒரு கலை நயம், அந்த சிற்பியோட கலை நயம்னு தான் சொல்லணும். சிதம்பரம் தில்லை நடராஜரோடது பஞ்சலோக சிலை. இது விலைக்கு கிடைக்குதுங்க, நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். இது மரத்தால் செய்யப்பட்ட சிற்பம். இது வந்து பாருங்கள், கலர் பண்ணியிருக்காங்க, வண்ணம் தீட்டியிருக்காங்க. இது நம்ம வாசக்காலில் வைக்கிறதுக்கானது. ஸ்ரீரங்கநாதரும் தசாவதாரங்களும் இதில் செதுக்கி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. அப்புறம் பிள்ளையார், இவரை பார்க்கும்போது என்னென்னா அவர் கையில் திரிசூலம் வச்சுருந்தார். அதுதான் ரொம்ப என்னை கவர்ந்தது, வித்தியாசமாக இருந்தது. அடுத்து இது பஞ்சமுக ஆஞ்சநேயர், இதுவும் நல்லா இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே ரொம்ப சிறப்பாக வச்சுருந்தாங்க. பிச்சாடமூர்த்தி சிவன் சிவதாண்டவம் வித்தியாசமாக பாருங்களேன், நல்லா இருந்துச்சு. இது இது நர்த்தன விநாயகர், ரொம்ப ஆடி பாடுறார் சந்தோஷமாக. அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா இவங்க லக்ஷ்மி, இவங்களும் ரொம்ப அழகாக இருந்தாங்க, அற்புதமாக செதுக்கி வச்சுருந்தாங்க. இதுவும் அந்த தசாவதாரங்களில் சில அவதாரங்கள் சிலையாக அப்படி செதுக்கி வச்சுருக்காங்க அங்கே. இதெல்லாம் ஐம்பொன் சிலைகள். புத்தர், நர்த்தன விநாயகர், திருவள்ளுவர், தில்லை நடராஜர், இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன சிற்பங்களும் அங்கே. இது ஐயப்பன், புத்தர், தியானம் பண்ணுற ஆஞ்சநேயர், விநாயகர், மதுரை மீனாட்சி, விநாயகர், பாவை விளக்கு, வந்து அஷ்டலட்சுமி, நல்லா குபேரலட்சுமியா, அஷ்டலட்சுமியில் ஒரு லட்சுமி. இவங்க தில்லை நடராசர். இதான் ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருந்தது. நம்ம உள்ளே வரும்போது அவர் தான் நம்மளை வரவேற்பார். இது அற்புதமாக இருந்ததுங்க. பதினாலு கரங்கள் கொண்ட விநாயகன் பாருங்கள். அவங்க அப்பா மாதிரியே நடனம் ஆடுவார். தில்லை நடராஜர் மாதிரியான ஒரு போஸ் அது. கிருஷ்ணர், மயில், பாம்பு மேலே நடனம் ஆடுற க கிருஷ்ணன். இது பழங்கால சிலை போலவே வச்சிருந்த சிலை. இது விஷ்ணு தான் அது. இது அற்புதமாக இருந்தது. நவீன சிற்பம் இது. இது நர்த்தன விநாயகர், உட்காந்துருக்கிற விநாயகர். இவரும் நர்த்தன விநாயகர் தான். இவருக்கு ஆறு கரங்கள், அவங்க தம்பியை போல். இது பாவை விளக்கு, குதிரை, பசுவும் கன்றும். இது கிளி சரவிளக்கு, ரெண்டு வச்சுருந்தாங்க. இது சிவனும் பார்வதியும். அப்படியே இந்த பக்கம் திரும்பினா இது கல்லால் செய்யப்பட்ட சிற்பம். இது இந்த பக்கம் பார்க்குறீங்க. இது பஞ்சலோக சிற்பம். சிற்பம்னு சொல்லக்கூட சிலை. சிவனும் பார்வதியும் நடனம் ஆடுறதை ரொம்ப நல்லா செதுக்கியிருந்தாங்க. கிரேவிங் அந்த மாதிரி. இது மேலே கங்காதேவியும் இருந்துச்சு, அதுவும் நல்லா இருந்தா. இதெல்லாம் சிலைகள். விஷ்ணுவின் தசாவதாரங்களில் சில அவதாரங்கள் இங்கே மேலே. அப்புறம் விளக்குல வித்தியாச வித்தியாசமாக நான் பார்த்தேன். சிவலிங்க விளக்கெல்லாம் அதில் வச்சுருந்தாங்க. அது காமாட்சி விளக்கோட மற்ற விளக்குகள்லாம் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. பல்வேறு விளக்குகளின் வடிவங்களை இங்கே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் விற்பனைக்கு தாங்க. சிவன், பார்வதி பாருங்கள், ஒரே இதில் அர்த்தநாரீஸ்வரர் அந்த சிலை இது. அப்புறம் மாப்பிள்ளை விநாயகர்னு நினைக்கிறேன், குடையெல்லாம் வச்சிட்ருக்கிறாரு. இது மரத்தால் செய்யப்பட்ட சிற்பம். இது பஞ்சலோக சிலை. இவங்க வந்து சரஸ்வதி, அமைதியாக இருக்க சரஸ்வதி தான் பார்த்துருக்கீங்க. இங்கே ரொம்ப சந்தோஷமாக சரஸ்வதி பார்த்துருக்கீங்க. தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸு.
ஆஞ்சநேயர், இவர் பெண் சிற்பம் நல்லா இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. சிற்பம் அல்ல, சிலை. விநாயகர், இது மூன்று முக விநாயகர் சிலை, இரண்டு முக விநாயகர் சிலை. கண்ணன், கிருஷ்ணனும் உங்களோட மனைவியும். ஒன்றரை லட்சங்க இந்த சிலை, இது ரெண்டும் சேர்ந்து. தனியாக இருக்கிற கிருஷ்ணர், இது ஒரு லட்சத்தி இருபதாயிரம்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் மதுரை மீனாட்சி, ஒரு அழகான பெண். ஸ்ரீராமபிரான், லக்ஷ்மணன், சீதாதேவியோட. இவர் முருகன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரச்சிற்பங்கள். அப்புறம் இவர் பக்த பிரகலாதனா, அவருக்கு காட்சி தந்தவர் நரசிம்ம அவதாரம். தஞ்சாவூர் பெயிண்டிங், அதில் வந்து சித்தர்கள் வைத்து வரைஞ்சிருந்தாங்க. அந்த ஃப்ரேமும் ரொம்ப நல்லா இருந்தது. அர்த்தநாரீஸ்வரர், இது ரொம்ப சிறப்பாக இருந்தது, ரொம்ப அழகாக தனித்து காட்டப்பட்டிருந்தது. அந்த முந்தைய சிலையோட இந்த சிலை ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஒரு ஆடை கூட அழகாக வித்தியாசப்படுத்தி காட்டியிருந்தாங்க. இது நம்ம திருவள்ளுவர், தமிழ் எழுத்துக்களாலேயே திருவள்ளுவர் சிலை செஞ்சுருந்தாங்க. இது நிறைய பேரை கவர்ந்தது அங்கே வந்தவங்களை எல்லாரையுமே. ரொம்ப அற்புதமான படைப்பு, ஒரு வித்தியாசமான சிந்தனையும் கூட ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு நம்ம பாராட்டி ஆகணும் அவங்கள. பாருங்கள் என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது பாருங்கள், எல்லாமே தமிழ் எழுத்துக்கள் தான். அதில் தான் இந்த சிலையை உருவாக்கியிருக்கிறாங்க. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவித்தே ஆகணும் அந்த கலைஞருக்கு. அடுத்து அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா சிவனும் பிரம்மனும் விஷ்ணுவும். சிவனுக்கு பின்னாடி இருந்து அந்த ரெண்டு பேருமே வந்திருப்பாங்க. ரொம்ப அழகாக செதுக்கியிருப்பாங்க. ஏகபாத மூர்த்தி அப்படிங்கிறத இதனோட பேர், இந்த சிலையோட பேர். சிவனோட முடியும் அடியும் தேடி ஓடுகின்ற அந்த விஷ்ணுவும் பிரம்மனுக்கும் காட்சி தருகின்ற காட்சி அது.
ஒரு ஒரு பெண் கண்ணாடி பார்க்குற காட்சி அது. விநாயகன். இந்த விளக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. நான் இந்த மாதிரி விளக்கை இங்கே தான் நான் பார்த்தேன். ஒரே ஒரு திருகல் மாதிரி இருந்துச்சு. அதை மேலே தூக்கலாமா கீழே இறக்கலாமா என்னன்னு தெரியலை. நட்சத்திரம்லாம் அதில் போட்டு வச்சுருந்தாங்க. இது தஞ்சாவூர் பெயிண்டிங். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தோன்னா அநேகமாக இது பீங்கான்களாக இருக்கலாம். இதில் உங்கள் பேரும் பொறிச்சு வச்சிருக்கலாம். இதெல்லாமே அந்த ஸ்டாலில் இருக்குது, அந்த அரங்கத்தில் இருக்குது. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா பார்க்கலாம், பார்வையிட்டு மகிழலாம். அடுத்து பார்த்தோன்னா பித்தளையால் செய்யப்பட்ட பூஜை பொருட்கள், விளக்குகள்லாம் இங்கே விற்பனைக்கு இருக்குது. என்னோடய வெளிவாசலுக்கு வந்துட்டோம். சுற்றி பார்த்தாச்சு. உள்ளே வாங்க, பாருங்கள். நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ இதெல்லாம் ரசித்து பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏகப்பட்ட விளக்குகள், சிலைகள், சிற்பங்கள் சிற்பங்கள் சொல்லிட்டேன், சிலைகள்லாம் இருக்குது. சென்னை புத்தக காட்சிக்கு வரும்போது கண்டிப்பாக இவங்களையும் பார்த்துட்டு வாங்க.